காலங்காலமாக இந்த கித்தி மறைக்காடனுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஆதித்த கரிகாலனுடைய ஆணை. அதை அந்த ஊர் மக்களும் ஊர் சபைகளும் அங்கே வாழ்ந்த அதிகாரிகள் எல்லாருமே ஒத்துக்கொண்டு ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி ஒத்துக்கிறாங்க.
சொஸ்தி ஸ்ரீ பாண்டியன் தலைகொண்ட கோப்பரகேசரி வன்மக்கு யாண்டு நானாவது திருவிடைமருதில் ஸ்ரீ மூலஸ்தானத்தில் பெருமானடிகளுக்கு ஆரிய கூத்தாட ஸ்ரீ காரியம் ஆராய்கின்ற சிற்றிங்கன் உடையான் கோயில் மயிலையான பராந்தக மூவேந்த வேளாரும் திருமூர் நாடுடையாரும் திருவிடைமருதில் நகரத்தாரும் தேவகன் நிகழும் நாடக சாலையிலிருந்து கித்திமறைக்காடன் ஆன திருவெள்ளறை சாக்கைக்கு நிபந்தம் செய்து கொடுக்க என்று ஏவலால் இத்தேவ தேவதானம் விளங்குடி நிலத்தில் பறைச்சேரி பத்து உட்பட நிலவேலியும் இவ்வாண்டின் எதிராமாண்டு முதல் இந்நிலங்கொண்டு தைப்பூச திருநாளிலே ஒரு கூத்தாடுவதாகவும் திருத்தமாடின பிற்றை நான் தொடங்கி மூன்று கூத்தாடுவதாகவும் வைகாசி திருவாதிரையில் பிற்றை நான் தொடங்கி மூன்று கூத்தாடுவதாகவும் ஆக இந்த கூத்து ஏழு அங்கமும் ஆடுவதாகவும் பண்டாரத்தே பதினாறு கல நெல்லு கொற்று பெறுவதையும் இந்நெல்லும் விலை அரைப்படி நெல்லும் கொட்டும் விரட்டி அவ்வல் வட்டையாடவும் இப்பரிசு கித்தி மறைக்காலனால் திருவெள்ளறை சாக்கைக்கு சந்திராரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ ஆதித்த கரிகாலன் அவரை பற்றி ஒரு முக்கியமான காணொளி. இது அவசியம் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காணொளி. என்ன காரணம்னா, சோழர்களை பற்றி நிறைய அவதூறு பரப்பும் சில துரோகிகள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சோழர் காலத்தில் தான் தீண்டாமை எனும் பாகுபாடு இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. எதை வைத்து தீண்டா சேரி அப்படின்னு ஒரு கல்வெட்டில் இருக்கிற அந்த செய்தியை வைத்து சோழர் காலத்தில் வந்து தீண்டாமைலாம் இருந்தது, பாகுபாடு இருந்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதற்கான காணொளி தான் இந்த காணொளி. முக்கியமாக ஆதித்த கரிகாலனுடைய அந்த கல்வெட்டு மூலமாக நம்ம ஒரு முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர் காலத்தில் கோயில்களில் நாடகம் நடத்துவார்கள். நாடக சபை அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த நாடக சபையை கூத்தாடி அதை மக்களுக்கு சொல்வார்கள். உதாரணத்துக்கு கூத்து கட்டுவார்கள். ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த கூத்தாடுற ஒரு காட்சியெல்லாம் காமிப்பாங்க. அதன் பிறகு வந்து அந்த பாண்டிய மன்னர், சோழர்கள் போர் அதெல்லாம் காமிப்பாங்க. அது எதுக்கு அதை சொல்கிறேன்னா, அந்த கூத்து கட்டுறதுங்கிற அதுதான் ஒரு நாடகத்தை கூத்து கட்டி மக்களுக்கு புரிதல் செய்வாங்க. இந்த நாடகக்கலையை கூத்து கட்டும் கூத்தாடிகளை சோழர்கள் ஆதரித்தனர், பாதுகாத்தனர். சோழர் காலத்தில் அந்த கூத்து கட்டும் இரண்டு கல்வெட்டுகள், அதாவது முக்கியமாக கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் இரண்டு கல்வெட்டுகள் இருக்குது. ஒன்று முதலாம் பராந்தக சோழருடைய கல்வெட்டு ஒன்று, ஆதித்த கரிகாலனுடைய ஒரு கல்வெட்டு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சோழர் காலத்தில் தீண்டாமை எனும் பாகுபாடு இருந்ததா அப்படிங்கிறத இந்த கல்வெட்டை நான் படித்ததுக்கப்புறம், இந்த கல்வெட்டை விளக்கியதுக்கு பிறகு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர், இங்கே மகாலிங்க ஈஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் தான் நாம் பார்க்க போகிற வீடியோவில் முக்கியமான கல்வெட்டுகள் இருக்குது. முதலாம் பராந்தக சோழருடைய கல்வெட்டும் ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டும் அங்கே தான் இருக்குது. முதல்ல ஆதித்த கரிகாலன் அவருடைய கல்வெட்டில் பார்த்துருவோம். ஆதித்த கரிகாலனுடைய நான்காவது ஆட்சி ஆண்டு, அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவிடைமருதூர் அந்த மகாலிங்க சுவாமி கோயிலில் வைக்க பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. திருவிடைமருதூர் சிவனுக்கு ஆரிய கூத்தாடுவதற்காக திருப்பணி நடத்துவதற்கு அந்த கோயில் அதிகாரிகளான பராந்தக மூவேந்த வேளான் என்பவரும் திரைமூர் நாட்டவரும் திருவிடைமருதூர் நகரத்தாரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்துகிறாங்க, கருத்து கேட்குறாங்க. கூத்து கட்டுறதை பற்றி அதை நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடக்குது. நாடக சபையில் கூத்தாடுவதற்கு திருவள்ளையை சேர்ந்த சாக்கையான கித்தி மறைக்காடன் என்பவர் கூத்தாட போகிறார். அவருக்கு கூத்தாடுவதற்கு சம்பளம், அது ஒரு உணவு, இது வழங்குவது சம்பந்தமாக அந்த பேச்சுவார்த்தை நடைபெறுது. இந்த பேச்செல்லாம் நடைபெறுவதற்கு மேலிடத்துலேருந்து ஒரு கட்டளையிடப்படுது. அது யாருன்னா ஆதித்த கரிகாலன். அவருடைய நான்காவது ஆட்சியில் கட்டளையிடப்படுது அந்த ஊர்க்காரங்களுக்கு. அவங்கெல்லாம் சேர்ந்து ஊர் சபை, அந்த கோயில் நிர்வாகிகள், அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க பேச்சுவார்த்தை. இந்த கித்தி மறைக்காடன் என்பவர் கூத்தாட போகிறாரு. அவருக்கு சம்பளம், உணவு அளிக்கிறது, இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்க. கூத்தாடுவதற்கு விளங்குடி என்ற ஒரு இடத்துல ஒரு இறைவனுக்கு உள்ள சொந்தமான நிலம், அந்த நிலத்தை இந்த கூத்தாடும் கித்தி மறைக்காடன் என்பவருக்கு ஒரு வேலி நிலத்தை எழுதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் சமைக்கவும் அந்த உணவை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அந்த கூத்து நடக்கிற வரைக்கும். அதே போல் மறு ஆண்டு, நான்காவது ஆண்டு முடித்த ஐந்தாவது ஆண்டு அதே போல் தொடரட்டும். அதே போல் ஆண்டு ஆண்டுகள் அந்த கித்தி மறைக்காடன் என்பவர் கூத்தாடுவோம், அந்த கோயிலில் கூத்தாடும் கூத்தாடுபவராக இருக்கட்டும். இந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ண மாதிரி அவருக்கு ஒரு வேலி நிலமும் மதிய உணவு எல்லாம் கொடுக்கும்படி இது ஆதித்த கரிகாலனுடைய ஆணை. அதாவது அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்களே, தைப்பூசம் தின அன்று கூத்தாடவும், தீர்த்தவாரி கழித்து வரும் நாட்களில் ஒரு கூத்தாடவும், வைகாசி திருவாதிரை கழித்து மூன்று நாளும் கூத்தாட ஆணை பிறப்பிக்கப்படுது. கித்தி மறைக்காடன் அவருக்கு வந்து அந்த ஒரு பணி கொடுக்குறாங்க. நாடக சபையில், கோயிலில், திருவிடைமருதூர் நா அந்த கோயிலில் நாடக சபையில் கூத்தாடுவதற்கு அவருக்கு ஒரு பணி கொடுக்கப்படுது. அந்த பணிக்கு ஊதியமாக ஒரு வேளை நிலமும் அளவில்லா சாப்பாடு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத ஆணை பிறப்பிக்கப்படுது. கோயில் அலுவலகத்தில் பதினாறு கலம் நெல் பெற்றுக்கொள்ளும்படி அந்த கித்தி மறைக்காடனுக்கு சொல்லப்படுது. இந்த வெகுமதி பரிசானது ஆண்டு ஆண்டு காலங்காலமாக இந்த கித்தி மறைக்காடனுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஆதித்த கரிகாலனுடைய ஆணை. அதை அந்த ஊர் மக்களும் ஊர் சபைகளும் அங்கே வாழ்ந்த அதிகாரிகள் எல்லாருமே ஒத்துக்கொண்டு ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி ஒத்துக்கிறாங்க. அதாவது சோழர் காலத்தில் திருவிடைமருதூர் அந்த ஊரில் உள்ள கோயிலில், சிவன் கோயிலில் நாடக சபை ஒன்று இருந்துள்ளது. நாடக சபையில் கூத்தாடுபவராக கித்தி மறைக்காடன் அவர் வந்து கூத்தாடுபவராக பணி செய்கிறாரு. அவருக்கு ஒரு வேளை நிலம் தானம் அளிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த கோயில்லையே தங்கிக்கலாம், கோயில்லையே வந்து ச எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது ஆதித்த கரிகாலனுடைய அந்த கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த சாக்கை கூத்து கட்டுபவர்கள் பறையர்கள் என்பதால் பறைச்சேரி அங்கே வந்து நிலம் வந்து அவர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படுது. கித்தி மறைக்காடனுக்கு ஆதித்த கரிகாலன் நிலமும் கொடுத்து அவருக்கு அந்த பறைச்சேரியில் பாதுகாப்பாகவும் ஆதித்த கரிகாலன் ஆணை பிறப்பித்துள்ளார். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? புராண காலத்தில் நந்தனார் கோயிலுக்கு வெளியே அவரை நிறுத்தி வைக்கப்பட்டார் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம் புராண கதையில். அது முன்னாடி நடந்த புராண கதை. ஆனால் சோழர் காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆதித்த கரிகாலனுடைய ஆட்சியில் நான்காவது ஆட்சியில் பறைச்சேரியை சேர்ந்த கித்தி மறைக்காடன் என்பவர் அவருக்கு கோயிலில், திருவிடைமருதூர் கோயிலில் கூத்துக்கட்டுபவராக பணியை நியமித்து அவருக்கு ஒரு வேளை நிலமும் கொடுத்து அவருக்கு உணவு அளித்து இவ்வளவும் செய்தது யார்? சோழர் தான், ஆதித்த கரிகாலன். நந்தனார் வந்து புராண கதையில் வந்து அவரை வெளியே நிப்பாட்ட வைத்து தீண்டாமை பாகுபாடு நடந்ததாக நம்ம புராண கதையில் சொல்லப்பட்டது. ஆனால் சோழர் காலத்தில் நடந்த இந்த கல்வெட்டு செய்தி மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சோழர்கள் காலத்தில் தீண்டாமை பாகுபாடு இல்லை, அனைவரும் சமம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இதில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து சாதியெல்லாம் கிடையாது. எல்லோரும் இந்த சேரிங்கிறத வச்சு அவங்க சாதின்னு நினச்சி ஒரு பாகுபாடு நினைக்கிறாங்க. ஆனால் சேரிங்கிறது அப்போ என்னன்னா, அக்காலகட்டத்தில் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா குழுக்களாக தொழில் தொழில் முறையை வைத்து தான். இப்போ வந்து சிற்பினா சிற்பி தொழில், அவங்க ஒரு குழுவாக ஒரு ஏரியாவில் இருப்பாங்க, அவங்க கம்மாள சேரி. அதுமாதிரி பறை அடிப்பது, இந்த மாதிரி கூத்தாடுவது, இவர்கள் இந்த பறையர்கள், இவங்க பறைச்சேரியில் இருப்பாங்க. அதே மாதிரி அந்தணர்கள், இவர்கள் இந்த கோயிலில் அவங்க பணி உங்களுக்கு தெரியும், அவங்க பார்ப்பனச்சேரி. இப்படி சேரிங்கிறது ஒரு ஒரு குழுக்களாக சேர்ந்து வாழும் இடமே சேரி எனப்பட்டது அக்காலகட்டத்தில். ஆனால் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு பிற்காலத்தில் அதை வேறு விதமாக சாதியாக்கி வேறு விதமாக கொண்டு சென்று விட்டார்கள். இதை நான் ஏற்கனவே சோழர்கள் எந்த சாதி, பாண்டியர்கள் எந்த சாதி அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுரை கொண்ட கோப்புரகேசரி வன்மற்கு யாண்டு பதினேழாவது திருவிடைமருதுடையாருக்கு ஸ்ரீ காரியம் ஆராய்கின்ற குறும்பில் வாசுதேவனார் ஆராய்ச்சியில் திரைமூர் உடையாரும் நகரத்தாரும் திருக்கோயில் உடையார்களும் பதிராத மூலத்தாரும் நாடக சாலையிலிருந்து திருவிடைமருதுடையாருக்கு திரு கோலக்கூத்து மூன்று சந்தியும் உடுக்கை வாசிப்பான் ஒருவனுக்கு விளங்குடி தேவர் நிலத்தில் நிபந்தமாக செய்த நிலம் முக்கால்.
அதே போன்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி அந்த கோயிலில் இருக்கிற இன்னொரு கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழருடைய கல்வெட்டு. அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, முதலாம் பராந்தக சோழருடைய பதினேழாவது ஆட்சி ஆண்டில் பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் அங்கே கோயிலில் ஒரு பொறிக்கப்பட்ட கல்வெட்டு செய்தி. அந்த கோயில் ஈசனுக்கு மூன்று காலை பூஜை நடத்தும் பொழுது அங்கே உள்ள நகரத்தார், அங்கே உள்ள ஊர் சபையில் உள்ளவர்கள் அனைத்து அனைவரும் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கருத்தாலோசனை பண்ணுறாங்க. அதாவது அந்த கோயிலுக்கு நாதஸ்வரம் வாசிக்கும் பொழுது உடுக்கை அடிப்பவருக்கு விளங்குடி கிராமத்தில் உள்ள ஒரு தேவதானம் நிலத்தை முக்கால் பங்கு வேலி நிலத்தை தானம் அளிக்கிறாங்க. யாருக்கு? உடுக்கை அடிப்பவருக்கு. இதையும் தெரிஞ்சுக்கலாம். உடுக்கடிக்கிறவங்க, பறை அடிக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து அப்போ வந்து தொழில் தான் அவங்க அந்த தொழில். அது மாதிரி சிற்பின்னா சிற்பி தொழில், வேட்டையாடுறவங்க வேட்டைய தொழில். அந்த மாதிரி தீண்டாசேரின்னு ஒன்று இருந்துச்சு. அது வந்து வேட்டையாடுபவர்கள். அதனால தான் அது தீண்டாசேரியில் இருந்ததுனால அவங்க வந்து கோயிலில் வந்து அவங்க அந்த எப்படி சொல்கிறது, அசைவம் அது வந்து கலந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அது தீண்டா சேரின்னு அந்த பேர் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். மற்றபடி நான் சேரிங்கிறதுக்கு என்ன வழக்கம்னு சொல்லிட்டேன். அதனால் சோழர் காலத்தில் உள்ள இந்த இரண்டு கல்வெட்டுகள் இதே ஒரு ஆதாரம் போதும். சோழர் காலத்தில் தீண்டாமை பாகுபாடு இல்லை என்பதற்கு இந்த இரண்டு கல்வெட்டுகளுமே பக்காவான ஆதாரம். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சொல்லியாச்சு. இந்த வீடியோ எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.